சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்ற விடயம், இஸ்ரேலுக்குள் வெடித்த மோதல் திண்டாடும் நெதன்யாகு, வடக்கு இஸ்ரேலில் உளவு கருவிகள் மீது தாக்குதல், ஹிஸ்புல்லா தகவல், அதற்கான நேரம் இது, காசா போர் குறித்து கமலா ஹாரிஸ் வெளிப்படை, ரஷ்யா அணுமின் நிலையத்தின் மீது கை வைத்த உக்ரைன், ரஷ்யா விரையும் ஐநா அணுசக்தி குழு, இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சருக்கும் தேசிய பாதுகாப்பு அமைச்சருக்கும் இடையே ஒரு பகை ஆழமடைந்து வருகிறது. இருவரும் நாட்டை ஆபத்தில் ஆழ்த்துவதாக ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டுகின்றனர். இஸ்ரேல் யுத்தம் ஆரம்பித்ததிலிருந்து தேசிய பாதுகாப்பு அமைச்சர் டேமர் பென்குவிர் ஹமாஸ் போராளிகளை அழிக்கும் வரை, அவர்களுக்கு தகுந்த பாடம் புகட்டும் வரை போர் நிறுத்தம் செய்யக்கூடாது என்று இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை மிரட்டி வருகின்றார். ஒருவிதத்தில் சொல்லப்போனால் நெதன்யாகு போரை முடிக்காமல் நீடித்து செல்வதற்கு இவரும் ஒரு காரணமாகும். இந்நிலையில் பாதுகாப்பு அமைச்சர் ஜோ காலண்ட் இன்று காலை எக்ஸில் ஒரு பதிவில் தீவிர வலதுசாரி தேசிய பாதுகாப்பு அமைச்சர் டேமர் பென்குவிரை குறிவைத்து அவர் பொறுப்பற்ற முறையில் செயல்படுவதாகவும் நாட்டில் உட்பிளவை விதைப்பதாகவும் குற்றம் சாட்டினார். இதேவேளை பென்குவிர் கேலண்டை தாக்கி ட்விட்டரில் என்னை தாக்குவதற்கு பதிலாக லெபனானில் ஹிஸ்புல்லாவை தாக்க தொடங்குங்கள் என்று பதிவிட்டுள்ளார். லெபனானை கற்காலத்திற்கு திருப்புவதாக நீங்கள் உறுதியளித்துள்ளீர்கள், இதற்கிடையில் நீங்கள் வடக்கை கற்காலத்திற்கு திருப்பி விடுவீர்கள் என்று பென்குவிர் மேலும் கூறினார். 10 மாதங்களாகியும் போரை முடிக்க முடியாமல் திண்டாடிக் கொண்டிருக்கின்ற நெதன்யாகுவிற்கு இஸ்ரேல் அரசாங்கத்திற்குள் இவ்வாறு மோதல் ஏற்பட்டிருப்பது மேலும் அழுத்தத்தை அதிகரித்துள்ளது. இதேவேளை ஏற்கனவே தமது நாட்டின் மீது விரக்தியில் இருக்கின்ற இஸ்ரேல் மக்களையும் மேலும் விரக்திக்கு தள்ளியுள்ளது இந்த இரு அமைச்சர்களின் முரண்பாடு ஆகும். இதனால் இஸ்ரேலில் உள்நாட்டில் பிளவு ஏற்பட்டுள்ளமை பெரும் சர்ச்சையை உருவாக்கி இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலிய பாதுகாப்பு மந்திரி ஜோ காலண்ட் அமெரிக்க பிரதிநிதியுடன் கூட்டு நிலைமை மதிப்பீட்டை நடத்தியிருக்கின்றார். பிராந்திய முன்னேற்றங்கள் மற்றும் அச்சுறுத்தல்களை மதிப்பாய்வு செய்தார் என்று the Times of Israel கூறுகின்றது. இந்த மதிப்பீட்டின் போது ஜோ காலண்ட் மற்றும் அமெரிக்க பாதுகாப்பு செயலர் லாய்ட் ஆஸ்டின் ஆகியோர் இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் மற்றும் ஹிஸ்புல்லாவால் தொடர்ந்து வருகின்ற அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளும் வகையில் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க படைகளின் தயார்நிலை மற்றும் இயங்குத்தன்மை மற்றும் திறன்களை பராமரிப்பது குறித்து விவாதித்திருக்கின்றார்கள். இதனை ஜோ காலண்டின் அலுவலகத்தை மேற்கோள் காட்டி டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் கூறுகின்றது. கூடுதலாக இரு பாதுகாப்பு தலைவர்களும் இஸ்ரேலிய கைதிகளை விடுவிப்பதற்கான தற்போதைய பேச்சுவார்த்தைகளை பற்றி பேசினார்கள். இதன்போது கேலண்ட் ஒரு ஒப்பந்தத்தை அடைவதற்கான உறுதியான உறுதிப்பாட்டையும் வெளிப்படுத்தி இருக்கின்றார். இருப்பினும் காசாவில் இஸ்ரேலிய துருப்புக்கள் இரு முக்கிய இலக்குகள் இருக்க வேண்டும் என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு வலியுறுத்தி வருவதால் ஒரு ஒப்பந்தத்தை எட்டுவதற்கான தனது உறுதிப்பாட்டை ஜோ காலன் வெளிப்படுத்திய நிலையில் வெற்றிகரமான பேச்சுவார்த்தைகளுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருப்பதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் ஹமாஸ் போராளி குழுக்கள் அமெரிக்கா தனது மத்தியஸ்தராக செயற்பட்டு இஸ்ரேலுக்கு குருட்டுத்தனமாக சார்பாக உள்ளது என்று குற்றம் சாட்டியுள்ளமை நினைவுகூரத்தக்கது. அடுத்து அமெரிக்க ஜனநாயக கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளரும் தற்போதைய துணை ஜனாதிபதியுமான கமலா ஹாரிஸ் இஸ்ரேல் காசா போர் குறித்தும் உக்ரைன் ரஷ்ய போர் குறித்தும் வெளிப்படையாக கருத்தை பதிவு செய்துள்ளார்.
தாம் ஜனாதிபதியாக பொறுப்புக்கு வந்ததும் காசா போர் நிறுத்தம் தொடர்பிலான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜோ பைடன் நிர்வாகம் இஸ்ரேலுக்கு ஆதரவாக முடிவெடுத்து வரும் நிலையில் ஹாரிஸ் காசா தொடர்பில் பலஸ்தீன் ஆதரவு முடிவுக்கு வந்துள்ளது புதிய நம்பிக்கை அளிப்பதாக சுட்டிக்காட்டியுள்ளார். ஏற்கனவே காசாவில் அப்பாவி மக்கள் கொத்து கொத்தாக கொல்லப்படுவதை தம்மால் வேடிக்கை பார்க்க முடியாது என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுடன் நேரடியாக பேசியவர் கமலா ஹாரிஸ். தற்போது ஜனநாயக கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக தன்னை முன்னிறுத்துவதை ஏற்றுக்கொள்ளும் கூட்டத்தில் உரையாற்றுகையிலேயே ஹமாஸ் படைகளுடன் பணைய கைதிகள் ஒப்பந்தம் மற்றும் போர் நிறுத்த ஒப்பந்தம் செய்ய வேண்டிய நேரம் இது என்று கூறினார். மேலும் தன்னை தற்காத்துக் கொள்ளும் திறன் இஸ்ரேலுக்கு எப்போதும் இருப்பதை உறுதி செய்வேன் என்றும் விளக்கமளித்தார். அத்துடன் கடந்த 10 மாதங்களில் காசாவில் நடந்தவை கொடூரத்தின் உச்சம் என்று குறிப்பிட்டுள்ளார். அப்பாவி மக்கள் பலர் கொல்லப்பட்டுள்ளதையும் பட்டினி மற்றும் பாதுகாப்பு தேடி மக்கள் இடம்பெயர்ந்துள்ளதையும் குறிப்பிட்ட அவர் அங்குள்ள நிலை நெஞ்சை பதற வைக்கின்றது என்று கூறினார். பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டு காசாவில் துன்பங்கள் முடிவுக்கு வந்து பலஸ்தீன் மக்கள் தங்கள் கண்ணியம், பாதுகாப்பு, சுதந்திரம் மற்றும் சுயநிர்ணய உரிமையை உணர முடியும் என்பதே அமெரிக்காவின் இலக்காக உள்ளது என்றார். அடுத்து ஹமாஸின் ஆயுத பிரிவான ஹசாம் படையணி அதன் போராளிகள் ஜெய்டவின் சுற்றுப்புறத்தின் தெற்கே ஊடுருவிய இஸ்ரேல் துருப்புக்களுடன் கடுமையான மோதலில் ஈடுபட்டு அவர்களில் சிலரை கொன்று காயப்படுத்தியதாக கூறுகின்றது. Telegram அறிக்கையிலேயே காயமடைந்த வீரர்களை வெளியேற்ற ஒரு விமானம் சம்பவ இடத்திற்கு வந்ததாக ஹசாம் படைப்பிரிவு கூறுகின்றது. அதாவது தெற்கு காசாவில் உள்ள ரபாவில் டிபிஜி தெர்மோபெரிக் ராக்கெட் மூலம் அசுல்தான் சுற்றுப்புறத்தில் உள்ள கமல் அத்வான் பள்ளிக்குள்ள இஸ்ரேலிய வீரர்களை போராளிகள் குறிவைத்து ஒருவரை கொன்று மற்றொருவரை காயப்படுத்தியதாக அந்த ஆயுதக்குழு கூறுகின்றது. அடுத்து லெபனான் எல்லைக்கு அருகில் உள்ள மெரோனில் உள்ள இஸ்ரேலிய தளத்தில் அமைந்துள்ள உளவு உபகரணங்கள் மீது தாக்குதல் நடத்தியதாக லெபனான் குழு கூறுகின்றது. தங்களின் தாக்குதல் இலக்கை நேரடியாக தாக்கியதாகவும் அதன் அழிவுக்கு வழிவகுத்ததாகவும் அந்த குழு கூறுகின்றது. இந்த தாக்குதலை முன்னதாக தெரிவித்த இஸ்ரேலிய ராணுவம் எந்த உயிரிழப்பும் ஏற்படவில்லை என்று கூறுகின்றது. இதற்கிடையில் உக்ரைன் ரஷ்ய போரை பற்றி பார்க்கையில் உக்ரைன் ரஷ்ய போர் தொடங்கி 912வது நாளில் இருதரப்பும் இருவேறு பகுதிகளில் முன்னேறி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஹுர்ஷ் பகுதியில் உள்ள அணுமின் நிலையம் மீது உக்ரைன் தாக்குதல் நடத்த முயற்சித்திருப்பதாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் குற்றம் சாட்டியுள்ளார். 2 வாரங்களாக நடைபெறும் உக்ரைனின் அதிரடி தாக்குதலில் இதுவரையில் 92 ரஷ்ய குடியேற்றங்களை உக்ரைனிய படைகள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருப்பதாகவும் ஹுர்ஷ் பகுதியை முழுமையாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கான சண்டை நடைபெற்று வருவதாகவும் உக்ரைனிய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி கூறுகின்றார். இந்நிலையில் உக்ரைனிய படைகள் ஹுர்ஷ் அணுமின் நிலையத்தின் மீது இரவு நேரத்தில் தாக்குதல் நடத்த முயற்சித்ததாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் குற்றம் சுமத்தியுள்ளார். வியாழக்கிழமை தொலைக்காட்சிக்கு அதிகாரப்பூர்வமாக அளித்த பேட்டியின் போது இது தொடர்பாக பேசிய ரஷ்யாவின் ஜனாதிபதி புடின் குர்ஸ்க் அணுமின் நிலையத்தின் மீது உக்ரைனிய வீரர்கள் தாக்குதல் நடத்தியது தொடர்பாக ஐக்கிய நாடுகள் சபையின் சர்வதேச அணுசக்தி நிறுவனத்திடம் தெரியப்படுத்தி இருப்பதாக தெரிவித்துள்ளார். இருப்பினும் குற்றச்சாட்டு மற்றும் புகார் குறித்து எந்தவொரு ஆதார ஆவணங்களையும் புடின் வெளியிடவில்லை. ஆனால் ரஷ்யாவின் புகாரை தொடர்ந்து குர்ஸ்க் பகுதிக்கு சர்வதேச அணுசக்தி நிறுவன அதிகாரிகள் விரைந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.